ஐயா நீதிபதி, கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களும் பழியை ஏற்றுக்கொண்டவர்களும் இரு பெயர்கள்தான். ஒன்று பொதுமக்கள், இன்னொன்று தவெக கட்சியினர். இப்போது தவெக கட்சியினர் பொதுமக்களுக்கு எப்படி இப்படி அசம்பாவிதம் நடந்தது என்பதை ஆராய வேண்டிய கட்டாயம் உள்ளது. அதே சமயத்தில் பொதுமக்கள் நாற்பத்தோரு உயிர்களை இழந்து தவிக்கிறார்கள். அவர்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எதுவும் முறையானபடி செயல்படுத்தி கொடுக்கப்படவில்லை. ஆனால் இறந்து விட்டார்கள் இறந்து விட்டார்கள் என்று தகவல் கொடுத்து இறந்த உயிர்களை தான் ஒப்படைத்துள்ளீர்கள். எங்களுக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருக்கிறது. ஒரு சாதாரண ஒரு இறப்பு நடந்தால், ச அதுவும் சனிக்கிழமை என்று நடந்தால், அரசு மருத்துவமனைகளில் ச ஞாயிற்றுக்கிழமை என்று போஸ்ட்மார்ட்டம் செய்து தர மிகவும் தாமதப்படுத்துவார்கள் ஒரு டெட் பாடிக்கே. அப்படி இருக்கும் பொழுது நாற்பத்தோரு உயிர்களையும் சனிக்கிழமை இரவோடு இரவாக போஸ்ட்மார்ட்டம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன வந்துள்ளது? அனைத்து கட்சி தலைவர்களும் போய் அந்த இறந்த உயிர்களை பார்த்து வரும் அளவிற்கு கூட வே தாமதிக்காத அளவுக்கு உடனடியாக அனைத்தையும் முடித்துவிட காரணம் என்ன? ஸ்டாலின் அரசு உடனடியாக சாட்சியம் இல்லாமல் உடனடியாக போஸ்ட்மார்ட்டம் செய்து அனைத்து உயிர்களையும் அப்புறப்படுத்துவதற்கு முதல் வேலையாக செயல்படுத்தியுள்ளார்கள். இது சம்பந்தப்பட்ட விசாரணை எதுவுமே நீங்கள் செய்யாமல் தவெக கட்சியினரை கைது செய்ய வேண்டும் என்று சொன்னீர்கள் என்றால் அவர்களுக்கும் அங்கு நடந்தது ஒரு புதிராகத்தானே இருக்கிறது. அதை கண்டுபிடிக்க அவர்கள் வெளியில் இருந்தால்தானே அவர்களுக்கும் தெரியும். அவர்களை கைது செய்வதற்கு அவர்கள் என்ன தவறு செய்தார்கள்? அவர்கள் ஒரு ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, பொதுமக்கள் போயிருக்காங்க, கூட்ட நெரிசலில் இறந்துருக்காங்கன்னு அரசாங்கம் சொல்லுது. இதற்கிடையில் காவல்துறை, அரசாங்கம் அந்த சந்தேகப்படும்படி பொதுமக்கள் கூறும் அனைத்து நிகழ்வுகளையும் ஆராய்ச்சி செய்வது மட்டும்தான் நீதிபதியின் வேலை. இதை விட்டுவிட்டு தவெக கட்சியினரை கைது செய்வதும், தவெக வாகனத்தை முற்றுகையிடுவதும், தவெக வாகனம் வரும் பொழுது ஆர்வலர்கள் அவர்கள் கட்சி தொண்டர்கள் வந்த பைக்கு இடித்ததும் அதற்கு கேஸ் போடவில்லை என்று காவலர்களை கேட்டதும், இதெல்லாம் ஒரு நீதிபதியின் விசாரணைக்கு அழகல்ல, உங்கள் இடத்திற்கு மதிப்பல்ல.